வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் போன்றவற்றால் திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டவர் வைகோ என்று பலரும் கூறுவதுண்டு. திமுகவில் தனது மகன் மு.க. ஸ்டாலினை தாண்டி vai gopalasamy எனப்படும் வைகோ தலை தூக்கிவிடக் கூடாது என்று திட்டமிட்டே கலைஞர் வைகோவை திமுகவை விட்டு நீக்கினார் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுவார்கள். ஆனால் அதே வாரிசு அரசியல் என்கிற விவகாரத்தால் தற்போது வைகோவின் குடும்பத்திற்குள்ளேயே புயல் வீசி வருவதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். வைகோவின் தம்பி ராமச்சந்திரன் மதிமுகவில் இருந்தாலும் அவரை வைகோ ஒரு நாளும் முன்னிலைப்படுத்தியது கிடையாது. வைகோ குடும்ப அரசியல் செய்கிறார் என்று மக்கள் விமர்சனம் செய்வார்கள் என்று கூறி அதை வைகோ தவிர்த்து விடுவார். ஆனால் வைகோவின் சொந்த ஊரான கலிங்கப்பட்டியில் வைகோவின் தம்பி ஊராட்சி மன்ற தலைவராகவும் யூனியன் சேர்மனாகவும் இருந்துள்ளார். இருப்பினும் வைகோ அவரது தம்பியை கட்சிக்குள் அதிகார மையமாக உருவாக விட்டதில்லை. லோக்கல் பாலிடிக்ஸுடன் ராமச்சந்திரனும் செட்டில் ஆகிவிட்டார். இந்நிலையில் வைகோவின் மகன் துரை வையாபுரியை சமீப காலமாக மதிமுகவின் மேடைகளில் அதிகம் காண முடிகிறது. இதனால் வாரிசு அரசியலால் பாதிக்கப்பட்டு அதனை கடுமையாக விமர்சனம் செய்த வைகோவே வாரிசு அரசியலுக்கு மதிமுகவில் வழிவகுக்கிறாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் durai vaiyapuri அரசியலுக்கு வருவதும் மதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்பதும் வைகோவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. குடும்பத்தினர் வற்புறுத்தலால் சமீப காலமாக மிகுந்த குழப்பத்தில் சிக்கி தவிக்கிறார் என்கின்றனர் வைகோவை நன்கறிந்தவர்கள். இதுபற்றி அவர்கள் கூறுகையில் வைகோவின் சமீபத்திய பேச்சு ஒன்றை சுட்டிக்காட்டுகின்றனர். தென்காசியில் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, நான் 56 ஆண்டுகாலமாக அரசியலில் கஷ்டப்பட்டுள்ளேன். 28 ஆண்டுகாலம் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் காரில் பயணம், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டுள்ளேன். நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் நடத்தியுள்ளேன். 5.5 ஆண்டுகள் சிறையில் இருந்துள்ளேன். எனது வாழ்க்கையையே அரசியலில் ஓரளவு அழித்து கொண்டேன். இது என்னோடு போகட்டும். எனது மகன் துரை வையாபுரியும் அரசியலுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டாம் என்பதால் அவர் அரசியலுக்கு வருவதை நான் விரும்பவில்லை. ஆனால் கட்சிக்காரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது விரைவில் நடக்கவிருக்கும் மதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தெரியும் என்று அப்போது வைகோ கூறினார். இதன் மூலம் மகன் அரசியலுக்கு வருவதில் வைகோவிற்கு துளியும் விருப்பமில்லை என்பது தெளிவாக வெளிப்படையாகவே தெரிகிறது.
அடிப்படையில் வைகோவின் மகன் துரை வையாபுரி சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேனாக விளங்கி வருகிறார். மிகப்பெரிய சிகரெட் நிறுவனமான ஐடிசி நிறுவனத்தின் முக்கியமான தமிழக டிஸ்ட்ரிபியூட்டராகவும் பங்குதாரராகவும் வெற்றிகரமாக திகழ்ந்து வருகிறார். தொழில்துறையில் வெற்றிகரமாக வளர்ந்து வரும் அவரை சிக்கல்கள் நிறைந்த அரசியலுக்கு கொண்டு வர வேண்டாம் என வைகோ நினைக்கிறார். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக தனது உழைப்பை கொட்டி வைகோ வளர்த்த மதிமுக என்கிற கட்சியையும் அதன் சொத்துக்களையும் யாரோ ஒரு மூன்றாவது நபருக்கு விட்டுக் கொடுக்க அவரது குடும்பத்தினர் விரும்பவில்லை. மேலும் வைகோவின் மகனும் அரசியலில் ஆர்வம் செலுத்தியே வருகிறார். அடிக்கடி கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்தியும் வருகிறார். durai vaiyapuri என்கிற அவரது பெயரை durai vaiko என அவரது ஆதரவாளர்கள் பேனர்களில் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். பல்வேறு மாவட்டங்களில் வைகோ மகன் பதவிக்கு வர வேண்டும் என மதிமுக கூட்டங்களில் தீர்மானம் போடும் வேலைகளும் நடந்து வருகிறது. சமீபத்தில் கூட தூத்துக்குடி மாவட்ட மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் துரை வைகோவிற்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுபற்றி தனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசிய வைகோ, துரை அரசியலுக்கு வருவதை நான் ஊக்குவிக்க விரும்பவில்லை. சில குடும்பங்களில் வாரிசுகளை அரசியலில் வலுக்கட்டாயமாக புகுத்துகின்றனர். சிலர் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை செய்கின்றனர். ஆனால் துரை அரசியலுக்கு வராமல் தடுக்க எவ்வளவோ முயற்சித்து விட்டேன். தற்போது அதையும் மீறி காரியங்கள் நடந்து வருகின்றன என வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். இது பற்றி கூறும் வைகோவின் அபிமானிகள், ஒருமுறை மத்திய அரசின் நியூட்ரினோ திட்டத்திற்கு எதிராக ஆதரவு திரட்ட கேரளா சென்றிருந்த வைகோ அம்மாநில எதிர்க்கட்சி தலைவரான காங்கிரஸை சேர்ந்த ரமேஷ் சென்னிதாலாவை சந்தித்தார். அப்போது புகைப்படம் எடுத்த சமயத்தில் தன் அருகில் இருந்த தனது தம்பி மகனை நீ தள்ளிப்போ, கிட்ட வர வேண்டாம் என வைகோ கண்டித்தார். ஏன் அவரை அருகில் வர வேண்டாம் என கூறுகிறீர்கள் என காங்கிரஸ் தலைவர் கேட்க, அவர் என் தம்பி மகன், என்னோடு புகைப்படத்தில் நின்றால் நான் குடும்ப அரசியல் செய்கிறேன் என்று சொல்லிவிடுவார்கள், அதனால் அவர் வேண்டாம் என மறுத்துவிட்டார். அத்தகைய கொள்கை பற்றாளரான வைகோவிற்கு தனது மகனை அரசியலுக்கு கொண்டு வந்து தனது கடைசி காலத்தில் விமர்சனத்தில் அடிபட விருப்பமில்லை. ஆனால் அவரது குடும்பத்தினர் வற்புறுத்தலால் வேறு வழி இல்லாமல் குழம்பி தவிக்கிறார். அவரது உடல் நலமும் சமீப காலமாக அவரை தீவிரமாக யோசிக்க வைக்கிறது என கூறுகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம், வைகோவின் கொள்கை பற்று வெல்கிறதா அல்லது குடும்ப பாசம் வெல்கிறதா என்பதை.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.